Welcome to arumai Samayal. நம்ம என்ன சமையல் செய்கிறோம்னா, இன்றைக்கி வந்து மொச்சப்பயிர் குழம்பும் கருணக்கிழங்கு மொச்சப்பயிர் போட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையலேவும். காலையில் மொதல் வேலை டீயை போட்டுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் வேலையை தொடங்குவேன். என்னன்னே தெரிலங்க, சின்ன லாங் வீடியோ தான் போடுறேன். அதை கூட ஒரு பத்து இருபது பேர் பார்க்கறது கூட ரொம்ப கடுமையாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால தான் எனக்கு லாங் வீடியோ போடுறதுலே பிடிக்கவே செய்யாது. சரி, இருந்தாலும் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன லாங் வீடியோ போடுவோமே தான் எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். ஷார்ட்ஸ் போகிற அளவுக்கு கூட லாங் வீடியோ போக மாட்டேங்க. வியூஸ் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இதில் வந்து தெரிஞ்சவங்களாம் கேட்பாங்க, இதில் ஏதாவது உங்களுக்கு காசு கிடைக்குதான்னு கேட்பாங்க. இதில் எனக்கு வந்து ஒரு பத்து பைசா கூட கிடையாதுன்னு எனக்கு தான் தெரியும். சும்மா ஏதோ இது ஒரு அஞ்சு வருஷமாக, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அந்த சேனலை நடத்துகிறேன். என்ன நேரத்தில் ஆரம்பித்தேன்னு தெரில, இந்த சேனல் இப்படி தான் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, நான் காசுக்காக அதை எதிர்பார்த்து இதை நான் போடவே இல்லை வீடியோ போடுறது. ஏதோ எல்லா சேனலையும் நானும் யூடியூப்பில் பார்த்ததுனால தான் எனக்கும் சேனலை ஆரம்பித்து இந்த மாதிரி வீடியோ போடணும் ஒரு ஆசை கோளாறில் தான் நான் வீடியோ போடவே ஆரம்பித்தேன். நான் வீடியோ போடுறது என் பையனுக்கும் பிடிக்காது, எங்கள் வீட்லேயும் அவங்களுக்கும் பிடிக்காது. அவங்களுக்கு தெரியாமல் எடுத்தேன். ஏதோ ஒரு சமையல் பண்ணுறதை நான் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன ஒரு பப்ளிசிட்டின்னா, நம்ம சின்ன சின்ன சிறு தொழில் ஆரம்பித்தாலும் நம்ம சேனலை பார்த்து கேட்குறவங்க இருக்கிறாங்க. என்ன அந்த ரெடி பண்ணுறோம்ல, அதை நம்ம நம்பரை கொடுத்து போகிறதுனால எனக்கு இது ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுனால இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த சேனலை இப்படியே கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நான் கொண்டு போயிட்டுருக்கேன். பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க்கு எல்லாம் ஜூஸ் போடுறதை நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதை நம்ம லோக்கலில் உள்ளவங்க பார்த்துட்டு நீங்கள் ஜூஸ் போடுறீங்க போல், நம்ம கடைக்கும் போடுங்க அப்படின்னு ஒரு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. மூணு கடைக்கு அதிகபட்சம் ரொம்ப பெருசாலாம் பண்ண மாட்டேன். சிறு தொழில் மாதிரி சின்ன சின்னதாக தான் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு வேலை பார்க்குறேன் வீட்டில் வச்சேமும். அந்த வேலை எனக்கு தக்கன இப்படி இங்கனக்குள்ளே மட்டும் போகும், அது வரைக்கும் போனதே எனக்கு போதும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த சேனலை இப்படியேவும் நம்ம நம்ம செய்கிற வேலையை கொண்டு வர்றதுக்காக ஒரு அதுக்காக மட்டும்தான் இந்த சேனலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் நான் வந்து. நானும் நிறையா வீடியோ பார்ப்பேன். சின்னதாக ஆரம்பிப்பாங்க, பெரிய லெவலில் ஆயில் பிஸ்னஸ்ஸு, ஹேர் ஆயிலு அது இதுன்னு நிறைய பண்ணுறாங்க. நிறைய சேனலில் ஹேர் ஆயில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பெருசாக போகாட்டாலும் ஓரளவுக்குனாலும் போனால் போதும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் இந்த வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறையாவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு வேலையாவது நமக்கு பெருசாக ஒரு கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் என்னென்ன சிறு தொழில் பண்ணுறேன்னா, இட்லி மாவு சேல் பண்ணுறேன், இட்லி பொடி சேல் பண்ணுறேன். அப்போ ப்ரௌனி கேக்கு எல்லா விதமான ப்ரௌனியுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது யாருமே இது வரைக்கும் கேட்டதில்ல. எனக்கு தெரிஞ்சவங்க தான் லோக்கலில் உள்ளவங்க நிறையா பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதர்ஸில் கொடுக்கறது ரொம்ப கம்மி தான் ப்ரௌனி, லோக்கலில் தான் போகும். சம்மர் சீசனுக்கு ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கும் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது பாக்கெட் வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும். இந்த அளவுக்கு எனக்கு இந்த லெவலில் போயிட்டு இருந்தாலும் எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம்தான். நம்ம படத்தில் ஒரு பாட்டில் பெரிய ஆளாகிற மாதிரி பார்ப்போமே, அந்த மாதிரி நோக்கத்துலலாம் நான் எந்த வேலையுமே எடுத்து செய்யலை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிறு தொழில் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்றைக்காவது நமக்கு ஒரு கை கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.